மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று, தலைப்பு நாலு, வைதிக மதம். கட்டுரை இருபத்தி எட்டு, பெயரில்லாத மதம். இப்போது ஹிந்து மதம் என்று ஒன்றை சொல்லிக் கொள்கிறோமே, இதற்கு உண்மையில் இந்த பெயர் கிடையாது. ஹிந்து என்றால் அன்பு என்று அர்த்தம். ஹிம்சையை தூஷிப்பவன் ஹிந்து என்று சிலர் சொல்கிறார்கள். இது சமத்காரமாக சொல்வதேயாகும். நம்முடைய பழைய சாஸ்திரம் எதிலும் ஹிந்து மதம் என்கின்ற வார்த்தையே கிடையாது. இந்துக்கள் என்பது அந்நிய நாட்டினர் நமக்கு வைத்த பெயர்தான். மேல் நாட்டுக்காரர்கள் சிந்து நதியை கடந்தே நம் பாரத நாட்டுக்கு வரவேண்டி இருந்ததல்லவா? ஆனபடியால் சிந்துவை ஹிந்து என்றும் அதை அடுத்த நாட்டை இந்தியா என்றும் அதன் மதத்தை இந்து என்றும் குறிப்பிட்டார்கள். ஒரு தேசத்துக்கு பக்கத்தில் உள்ள சீமையின் பெயராலேயே அதை அடுத்துள்ள சீமைகளையும் சேர்த்து குறிப்பிடுவது உண்டு. வேடிக்கையாக ஒன்று சொல்கிறேன். வடதேசத்தில் பைராக்கி என்று யார் வந்து யாசகம் கேட்டாலும் உடனே பிச்சை போட்டு விடுவார்கள். நம் தென்னாட்டு ஜனங்கள் அப்படி செய்வதில்லை என்று பைராக்கிகளுக்கு குறை. அவர்கள் ஒரு பாட்டு பாடுகிறார்கள். அதில் இல்லா போ போ அகே தெலுங்கி என்று ஒரு வரி வருகிறது. தெலுங்கர்கள் பிச்சை இல்லை போ போ என்று விரட்டுவதாக சொல்கிற பாட்டு. தெலுங்கர்களான வெல்லு வெல்லு என்று தான் சொல்வார்களேயன்றி போ போ என்று சொல்ல மாட்டார்கள். போ என்பது தமிழ் வார்த்தை. தமிழர்கள்தான் அப்படி சொல்லுவார்கள். பின் பைராக்கி பாட்டு இப்படி சொல்வதற்கு காரணம் என்ன? வடதேசத்தை விட்டு பைராக்கிகள் கீழே வரும்போது முதலில் தெலுங்கு தேசம் வருகிறது. ஆனபடியால் அதற்கு பிறகு வரும் தமிழ்நாட்டையும் தெலுங்கு தேசமாகவே கருதிவிட்டார்கள் இந்த பைராக்கிகள். தமிழ்நாட்டை தெலுங்கர்கள் அரவநாடு என்பதும் கூட இதே மாதிரிதான். ஆந்திர தேசத்தின் கீழே உள்ள சிறிய பகுதிக்கு அர்வா தேசம் என்று பெயர். அப்புறம் வரும் பகுதிகளுக்கும் அதே பெயரை வைத்து விட்டார்கள். இந்த ரீதியில்தான் சிந்து பிரதேசத்தை கண்ட அந்நியர்களும் அதை அடுத்து வந்த பாரத தேசம் முழுவதையும் இந்து தேசமாக்கி விட்டனர். ஆனால் இந்து என்பது நமது பூர்வீக பெயர் அல்ல. வைதிக மதம், சாதன தர்மம் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அவைதான் பெயரா என்றால் அதுவும் இல்லை. நம்முடைய ஆதார நூல்களை பார்க்கும் போது இந்த மதத்துக்கு எந்த பெயருமே குறிப்பிடவில்லை. இதை பற்றி நினைத்த போது எனக்கு ரொம்பவும் குறையாக இருந்தது. இது எப்படி இருக்கட்டும், ஒரு நாள் யாரோ ராமு வந்திருக்கிறான் என்று என்னிடம் சொன்னார்கள். உடனே நான் ஏதோ நினைவில் எந்த ராமு என்று கேட்டேன். எந்த ராமுவா? அப்படியானால் ராமுக்களில் பல பெயர் இருக்கிறார்களா என்று எதிர்கேள்வி கேட்டார்கள். அப்போதுதான் எனக்கு பழைய ஞாபகத்தில் இப்படி கேட்டு விட்டோம் என்று தெரிந்தது. எங்கள் ஊரில் ராமு என்ற பெயரில் நாலு பேர் இருந்தார்கள். எனவே அவர்களுக்குள் வித்தியாசம் தெரிந்து கொள்வதற்காக கருப்பு ராமு, சிவப்பு ராமு, நெட்டை ராமு, குட்டை ராமு என்று சொல்லுவது பழக்கம்.
அதே நினைவில்தான் ஒரே ஒரு ராமு இருந்த ஊரிலும் எந்த ராமு என்று கேட்டுவிட்டேன். ஒரே ராமு இருக்கிற இடத்தில் எந்த அடைமொழியும் போட வேண்டியதில்லை. நம் மதத்திற்கு ஏன் பெயரில்லை என்பது உடனே புரிந்துவிட்டது. பல்வேறு மதங்கள் இருக்கிற போதுதான் ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு வித்தியாசம் தெரிவதற்காக பெயர் கொடுக்க வேண்டும். ஒரே மதம்தான் இருந்தது என்றால் எதற்கு பெயர்? நமது மதத்தை தவிர மற்ற மதங்களுக்கு ஒரு மகா புருஷரின் பெயரில் ஏற்பட்டவை. அந்த பெரியவருக்கு முன் அந்த மதம் இல்லை. புத்த மதம் என்றால் அது கௌதம புத்தரால் ஸ்தாபிக்கப்பட்டது ஸ்தாபிக்கப்பட்டது. எனவே அவருக்கு முன் அது இல்லை என்கிறது. ஐன மதம் என்றால் அது மகாவீரர் எனப்படும் ஜீரண ஜீனரால் ஸ்தாபிக்கப்பட்டது. கிறிஸ்துவ மதம் என்றால் கிறிஸ்டினால் இயேசு கிறிஸ்து ஸ்தாபிக்கப்பட்டது என்றிப்படி ஒவ்வொரு மதமும் ஒரு பெரியவரால் உண்டாக்கப்பட்டது என்று தெரிகிறது. அந்த பெரியவர் இதை ஏற்படுத்தினார் என்னும் போதே அவருக்கு முன்னால் இது இல்லை என்று தெரிகிறது. இவ்வளவு மதங்களுக்கும் உண்டானவதற்கு முன்பே நம் மதம் இருந்திருக்கிறது. இந்த ஒரு மதமே உலகெல்லாம் பரவி இருக்கிறது. இதை தவிர வேறு மதம் இல்லாததால் இதற்கு பெயர் குறிப்பிட வேண்டிய அவசியமே இருக்கவில்லை. இதை அறிந்தவுடன் முன்பு எனக்கு இருந்த குறை மறைந்தது. அதோடு இந்த மதத்தை பற்றி கௌரவ புத்தியும் உண்டாயிற்று. சரி, இந்த மதம்தான் ஆதி மதம் என்றே இருக்கட்டும். அந்த ஆதி காலத்தில் இதை ஸ்தாபித்தவர் யார் என்று கேள்வி வரும். பெயரில்லாத நம் மதத்தை யார் ஸ்தாபித்தார் என்று பார்த்தால் எத்தனை ஆராய்ச்சி செய்து பார்த்தாலும் அப்படி ஒரு ஸ்தாபகரை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. பிரம்மசூத்திரம் செய்த வியாசரை சொல்லலாமா? கீதை சொன்ன கிருஷ்ண பரமாத்மாவை சொல்லலாமா என்றால் அவர்களுக்கும் தங்களுக்கு முன்னரே இருக்கின்ற வேதங்களை பற்றி சொல்கிறார்கள். சரி, இந்த வேத மந்திரங்களை செய்த ரிஷிகளை ஸ்தாபர்கள் ஸ்தாபகர்கள் என்று சொல்லலாமா என்று பார்த்தால் அவர்களோ நாங்கள் இந்த வேதங்களை செய்யவில்லை என்கிறார்கள். பின்னே உங்கள் பேரில் தானே மந்திரங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன. ஒவ்வொரு மந்திரத்தையும் உபாசிக்கிற போது அவற்றுக்கு உங்களில் ஒரு ரிஷியின் பெயரை சொல்லித்தானே தலையை தொட்டு கொள்கிறோம் என்று கேட்டால் அந்த ரிஷிகள் எங்கள் மூலம்தான் இந்த மந்திரங்கள் லோகத்துக்கு வந்த வந்தன என்பது வாஸ்துவம். அதனால்தான் எங்களை மந்திர ரிஷிகளாக சொல்கிறார்கள். எங்கள் மூலம் வந்ததே ஒழிய நாங்களே அவற்றை செய்யவில்லை. நாங்கள் அப்படியே மனமடங்கி தியான நிஷ்டையில் இருக்கிற போது இந்த மந்திரங்கள் ஆகாயத்தில் எங்கள் முன்னே தெரிந்தன. நாங்கள் அவற்றை கண்டவர்கள்தான், செய்தவர்கள் அல்ல என்கிறார்கள். சகல சப்தங்களும் ஆகாசத்திலேயே பிறக்கின்றன. அவற்றிலிருந்தே சிருஷ்டி உண்டாயிற்று. இதனைத்தான் ஸ்பேஸில் ஏற்பட்ட வைப்ரேஷன்களால் பிரபஞ்சம் உண்டானதாக சயின்ஸில் சொல்கிறார்கள். ரிஷிகள் தங்களது தபோ மகிமையால் இந்த சிருஷ்டியிலிருந்து ஜீவர்களை கடை தேற்றுகிற சப்தங்களை ஆகாசத்தில் மந்திரங்களாக கண்டார்கள். ஆனால் அவர்கள் செய்ததல்ல இம்மந்திரங்கள். புருஷர் எவரும் செய்யாத அபௌருஷமாக இந்த வேதங்கள் ஆகாச ரூபமான பரமாத்மாவிலேயே அவரது மூச்சுக்காற்றாக இருந்தவை. அவற்றையே ரிஷி சிரேஷ்டர்கள் கண்டு உலகுக்கு தந்தார்கள். இப்படி தெரிந்து கொண்டால் நம் மதத்தின் ஸ்தாபகர் யார் என்று தெரியவில்லையே என்பதும் ஒரு குறையாக இல்லாமல் அதுவே பெருமைப்படுகின்ற விஷயமாக இருக்கும். பரமாத்மாவின் சுவாசமாகவே இருக்கப்பட்ட வேதங்களை அனுஷ்டிக்கின்ற அனாதி மதத்தின் வாரிசுகளாக வந்திருக்கும் மகாபாக்கியம் நமக்கு கிட்டியிருக்கிறது என்று பூரிப்பு அடைவோம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.